வணக்கம். தமிழில் வந்து கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் யாரை பார்த்தாலும் வகத்தொகை இல்லாமல் கண்டபடி திட்டுறவருக்கு என்ன கிடைக்கும்? பாட்டிலுக்கு பத்தே ரூபா, பாட்டிலுக்கு பத்தே ரூபான்னு ஒரு பாட்டு பாடினார் இல்லையா விஜய், அதுக்கப்புறம் தான் அவங்க மேலே செருப்பு வந்து விழுந்துச்சா அப்படின்னு சிபிஐயில் கேட்டாங்களாம். எந்த ஒரு அரசியல் கூட்டத்திலையுமே நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாலு எதிரிகள் உள்ளே வரதான் செய்வாங்க, பார்க்க தான் செய்வாங்க. ரியாக்ஷன் வேறு மாதிரி போனால் அட்லீஸ்ட் ஊழையிட்டு எதிர்ப்பையாக தெரிவிப்பாங்க. விஜய்க்கு பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, கூட்டம் ரொம்ப பிடிக்கும். கூட்டம் ரொம்ப பிடிக்குன்றதை விட அது சொன்னால் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அந்த கூட்டத்தை வரவங்க கொஞ்சம் அவசரப்படுறதை பார்க்கும்போது அது ஒரு விதமான ரசனை. நம்மளுக்கு எவ்வளோ புகழ் இருக்குது பார்த்தியா, ஜனங்க எவ்வளோ நசுங்குறாங்க பார்த்தியா, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தியான்றதுல அதை ரசிப்பாருன்னு சொல்லுவாங்க. அஜித்து, ரஜினிகாந்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா விழாவுக்கு போகும்போது மேடைக்கு பின்பக்கமாக வந்து வெயிட் பண்ணிவிட்டு கூப்பிடும்போது மேடைக்கு போவாங்க. இது வந்து அவங்களுடைய வழக்கம். ஏன்னா அவங்களுக்கும் தொல்லை இருக்கக்கூடாது, ரசிகர்களுக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்றது. ஆனால் விஜய் வந்து பெரும்பாலான மீட்டிங்கில் சொல்லிகிட்டே வருவாராம், நான் வந்து ஆடியன்ஸ் நடுவில் நடந்து வந்து ஸ்டேஜில் ஏறிக்கிறேன், நான் அப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாராம். விஜயோட பழகுன ஒரு பழைய பத்திரிகையாளர் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், சார் நான் சொல்கிறது பல வருஷத்துக்கு முந்தின கதை. எக்மோரில் வந்து அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஸ்வீட் கொடுக்குறேன், பரிசுகள் கொடுக்குறேன், வந்து வந்து கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா ரிப்போர்ட்டர்ஸையும் கூப்பிட்டுருந்தார் சார். குழந்தைங்களுக்கு வந்து எல்லாம் கொடுக்குறதுக்கு உள்ளே போகிறாரு, ரசிகர்கள் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, தளபதி தளபதினு கத்திக்கிட்டு இருக்காங்க. போட்டு நசுங்கி புழிஞ்சு எடுக்கும்போது ஒதுங்கி போங்க, ஓரமாக போங்க, அமைதியாக இருங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல, ஓரக்கண்ணில் ரசிச்சுக்கிட்டே உள்ளே வந்து அப்படியே வெளியில் போனார் சார். இது வந்து பல இடங்கள்லையும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது விஜய் விஷயத்தில் அப்படின்னு அவர் சொன்னார். சரி, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து இன்னும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சினிமாக்காரராகவே தான் இருக்கார். அவருடைய மேனேஜர் ஜெகதீஷ் சொல்கிற பேச தான் மெயினாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. வெளியில் தெரியாமல் அவருடைய அட்வைசர்னு இருக்கவங்க எல்லாமே சினிமாக்காரங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நெருங்கிய நண்பர்கள் யாருன்னா ஒரு டிவி நடிகர், ஒரு சினிமா நடிகர், இவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு வட்டம் அவங்களுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னு. ஆனால் விஜய்க்கு நல்லது சொல்கிறவங்கள விட தன்னை பற்றி புகழ்ச்சியாக சொல்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க.